பிரிச்சு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறந்த வீரர்களுக்கான முதல் பரிசு கிடைமாட்டு கன்று, சிறந்த வீரர்களுக்கான இரண்டாம் பரிசு பீரோ வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணா, இதற்கு அடுத்த சுற்று ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் PSR WhatsApp group சார்பாக
ரெடி, மாடுக்கு வராங்க, மாடுக்கு வரலாமா Murthy? Ready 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 ready. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் JKR கண்ணை குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் சார்பாக JKR கண்ணைகுழு பாரதி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக PSR WhatsApp group சார்பாகவும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய கௌரவ தலைவர் வழக்கறிஞர் தமிழ்ச்சங்கு சார்பாகவும் 18ஆம் படி கருப்ப துணையோடு துதியணி கண்ணன் அவரது கொம்பன் காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார் பெட்டி கோட்டை காளியம்மன் குழு ஆயத்தப்படுத்தி உள்ள வந்திருக்கனே. கோட்டை காளியம்மன் குழு
கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்அப் பண்ணிட்டு வாடிவாசலுக்கு வந்துருங்க. நவா சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கத்தி முனை போல் தீட்டி வருகின்ற காளையா, இல்லை என குத்தி விதீர்வேன் என ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா? நீ என்னை குத்தினாலும் என்னை அடக்கியே தீர்வமென என் புத்தியை தீட்டி ஆடுகின்ற 9 கல்லூரி மாணவர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வசனத்தை எழுதி கொடுத்த திருப்புவனம்புதூர் RB Vigneswaran அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒற்றை காளையா இல்லை 9 தங்கங்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காளை
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில இளைஞர் அணி தலைவர் ஜிம் செந்தில் சார்பாக JKR Kannagi குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்ட வரலாற்றிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த சிலம்பு நகரம், அந்த கண்ணகி நகரம். மதுரை என்றாலே மாமன்னர்கள் வாழ்ந்த நாடு. அந்த நாட்டிற்கு பெருமை சேர்த்திட மேல வளவு JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
இல்லை அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் வேலியா,
இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருப்புவன புதூர் மண்ணிலே அந்த பூமாரியம்மன் கோவில், ரேணுகா தேவியம்மன் கோவில் பங்குனி உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் சிவாகுட்டி KMA Sivakutti நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனைய நேந்தல் பழம்பெரும் மாட்டு வியாபாரி கண்ணன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. துதியணி கண்ணன் அவரது கொம்பன் காலை.
வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்கண்ணே.
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் விரைந்து உள்ள வந்துருங்க. கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் விரைந்து உள்ள வந்துருங்கனே.
அண்ணே எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் வாழை பிடிச்சிடாதீங்க. வாள் விட்டதுக்கு அப்புறம் மாத்து வாள் வாங்கிக்கோங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, இல்லை கருமை நிற நாயகனா என பொறுத்து, இல்லை ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தம்பி வாழை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வாழை வெட்டியே சுண்டியே கூடாது தம்பி. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஏய் தம்பி, ஏய் தம்பி, உங்களுக்கு எல்லாமே தெரியும், உங்களுக்கு எல்லாமே தெரியும், கரெக்டா ஆடிக்கிறீங்க.
அண்ணே 2ஆம் நம்பர்
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமா இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம்.
தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய இளைஞரணி தலைவர் ஜிம் செந்தில் சார்பாக JKR Kannai குழு மேலவளவு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் துடிப்பான வீரர்கள். துடிப்பான காளையா இல்லை துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ருக்மணி அம்மாளுக்கு பெருமை சேர்த்திடவா, JKR கண்ணை குழு நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு. இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா,
இல்லை பலவிலில் ஓட்டலா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
இல்லை அதை வம்பு கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு. இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக PSR WhatsApp group சார்பாக 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியண்ணி கண்ணன் அவரது கொம்பன் காலை வாடிவாசல் வந்திருக்க பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் முடிச்சுட்டு மைதானத்துக்கு வந்திருக்க.
அந்த காலை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பிள்ளையார்பட்டி மெடிக்கல் வந்துட்டீங்களா? கை தூக்கா.
உள்ளர் வந்துருங்க.
ஓகே.
Okay okay.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பனையநேந்தல் மாட்டி வியாபாரி கண்ணன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டமா
மதுரை மாவட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது
நாளைய வரலாறு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது.
காளையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 4 மினிட்ஸ், கடைசி 10 நிமிட ஆட்டம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு
ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக JKR கண்ணேகுழு மேலே உளவு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கி விளையாடி கொண்டிருக்கின்ற காலை,
காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில இளைஞரணி தலைவர் சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக
சேரும் சுருகுடி நாடு மேல வளவு
JKR Kannagi குழு பாரதி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிலில் ஓட்டமாயன பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
இல்லை மதுரை மாவட்டமா?
ஜம்ப் பண்ணி விளையாடாதீங்க தம்பி, ஜம்ப் பண்ண விளையாடுங்க.
அண்ணே யாரும் ஜம்ப் பண்ணிடாதீங்கண்ணே.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
நாளைய வரலாறு. இல்லை சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் தர்மமுனீஸ்வரர் துணையோடு
ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலவளவு பாரதி நண்பர்கள் JKR Kannagi குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாளபுரத்து மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திடா மேல வளவு JKR Kannagi குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே. கடைசி 5 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
எங்க சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமையிலும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட்ட மஞ்சு விரட்டா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம். நெஞ்சுக்குள் மனமணக்குது.
புண்ணிய பூமியாம் திருப்புவனம் புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது. சிலு சிலிர்க்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை சப்சிடிகளை உட்கார்ந்துருங்க.
அண்ணா எல்லாரும் உட்காந்துருங்க. அண்ணே சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்க. அண்ணே சப்ஜெக்ட் உட்காந்துருங்க. கமிட்டி பத்துக்குவாங்களே.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்கள் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு
கேட்டு கேட்டு தொடங்க, கேட்டு தொடங்க. வாடி வாசல் தொடங்க, வாடி வாசல் தொடங்க, தொடங்க போய்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் அண்ணா நகர் பிரேம் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர்கள் வரவேற்கப்படுகிறார்.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று.
கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருக்கா, மாட்ட விட்டுருக்கா. கவனா கவனா
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுட்டை நாடு,
தம்பி, டேய் அவனை போய் பாருங்கடா, டேய் அவனை போய் பாருங்க முதல்ல. அங்க இதுக்கு போங்க, மெடிக்கல் டீமுக்கு.
சேரும் சிறுகுட்டை நாடு JKR கண்ணைகுழு மேலவளவு பாரதி நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றதா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற.